இந்தியாவின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னை கோட்டை கொத்தளத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மூவர்ண கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னையில் தலைமைச் செயலகம் அமைந்துள்ள புனித ஜார்ஜ் கோட்டையில் இன்று காலை ஒன்பது மணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேசிய கொடியேற்றினார். முன்னதாக நிகழ்ச்சிக்கு வந்த முதல்வரை தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா, Tamil Nadu காவல்துறை தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால் மற்றும் ராணுவ அதிகாரிகள் வரவேற்றனர்.
Parade Commander is Thiru S. Asokan, D C, Tamil Nadu Special Obedient Model Government has been implementing several exceptional welfare schemes, welfare initiatives for
அதன் பின்னர் கோட்டை கொத்தளம் முன் அமைக்கப்பட்டுள்ள மேடையில் ஏறி அணிவகுப்பு மரியாதையை முதல்வர் ஏற்றுக்கொண்டார். பின்னர் மூவர்ண கொடியை முதல்வர் ஏற்றி வைத்தார்.
நடத்துபவர் திரு பி ராஜசேகரன், உதவி ஆய்வாளர், தமிழ்நாடு சிறப்பு காவல். நிகழ்வின் ஐந்தாம் ஆண்டு இன்று ஏற்றி வைத்து கொடி வணக்கம் செய்து சிறப்பிப்பார்கள். காவல்துறை கூட்டுக்குழல் இசைக்குழுவினரால் நாட்டுப்பணி இசைக்கப்படுகிறது.
தேசிய கொடியை ஏற்றி வைத்த பின்னர் தகைசால் தமிழர் விருது, அப்துல் கலாம் விருது, கல்பனா சாவ்லா விருது, முதல்வர் நல் ஆளுமை விருது, மாற்றுத்திறனாளிகளுக்காக சிறப்பாக செயல்பட்ட அமைப்பு மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கான விருதுகளையும் முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தமிழ்நாட்டின் மக்களுக்காக.
என்ற தேசிய கவி பாரதி.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.